நாராயணா கிருஷ்ணா. எடுங்க கப்புன்னு ஒன்று.
நம்ம எப்போ சென்டர் தான்.
குறைகள் நீங்கும், குழப்பம் விலகும், நம்பியது நடக்கும், கவலைப்படாத, தைரியத்தை கைவிடாத தம்பி.
ஆ
ராகு கேதுங்கிற கரக தோஷம்லாம் உனக்கு நாள் போக விட்டு விலகு. திரு குடும்பமே
என்னடா அது ஏசு வந்திருக்காரு.
என்னது ஏசி வந்திருக்காரு?
ஏசி கிளம்புது தம்பி, திரு குடும்பமே வருது, நல்ல செலவெல்லாம் வருது.
ஐயோ,
போய் குளிக்கலையா?
என்ன குளிக்கிறோம்ண்ணே, தெரிச்சு விழுந்து ஓட வேண்டியதா.
சுனாமி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? நல்லா ஆளா நல்லா பெருசாவே அடிக்குது. கார் எவ்வளோ எவ்வளோ நீட்டாக ட்ரெஸ்ஸு. என்னடா அவ்வளோ பொண்ணுங்க இருக்குதுங்க. ஐயோ நிறைய பொண்ணுங்கடா. எவ்வளோ பேரு. ஒரு ஆளும் வேலைக்கெல்லாம் போகிறதில்ல போலையேடா.
என்ன சரியா இருக்குண்ணே. அப்படித்தானே மலையை போட்டு.
கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குடா. ஆ குளிக்கிறாதான் குளி.
ஆன் பண்ணிட்டேன்.
தாஜ்மஹாலா?
ம்,
தாஜ்மஹாலே சாதாரணமாக தான் இருக்கு. பெருசாக ஐம் பண்ணியா? நம்ம ஒன்றுலையும் போட போகிறதில்ல.
பெருசா அந்த ஜாடி
நம்ம ஒன்றுலையும் போட போகிறதில்ல.
ஷிட் ஊத்திக்கிச்சு.
ஏ என்னடா
ஐயோ என்னண்ணே நீ பெரிய லெஜண்ட் ஆச்சுண்ணே.
விழுந்துரும். இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு போட்டுக்க வேண்டியதான். ஆடா
ஐயோ
அதுவும் போச்சா? இப்போ இல்லை தாஜ்மஹாலில் பண்ணணுமா?
ஆ தாஜ்மஹால் புரியுங்க.
தாஜ்மஹால் இருந்தால் தானடா இருக்கு. ஏ விழுந்துடா விழுந்துடா. ஐம்பது ரூபா காலி. என்னடா அது எதுவும் விழுகாத மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காப்லையா?
என்னண்ணே இது?
தாஜ்மஹால் தாஜ்மஹால் விழுந்துருச்சுடா விழுந்துருச்சுடா.
அதான் விழுந்துருச்சா?
இல்லடா தாஜ்மஹால் தாஜ்மஹால். ஆடா யார ஐயோ வா நீ வந்து போட்டு போ.
ம் ம்
எடுத்துக்க வருது
ம் வாடா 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 வாடா.
தாஜ்மஹால்.
ஐயா அப்படி வாங்க.
அதில் ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை.
எல்லாம் கிட்ட இருக்குண்ணே கொஞ்சம்.
கிட்ட இருக்கா? இங்கே போடுங்க பார்ப்போம்.
இல்லை இல்லை, இந்த இது வைக்கிற டிஸ்டன்ஸ் சொல்கிறேன்.
ஆ
கொஞ்சம் கேப் இருந்தால் தானே அது இடிக்காமல் போய் வைக்கும்.
ஈவினிங் வந்தால் இன்னும் நல்லா இருக்குடா. கடையில் ஒன்றும் இல்லை பாரு பெருசா.
ஆ இப்படி வாங்கண்ணே.
போடு.
ஆ ஓ ஷிட், விழுந்துருச்சுண்ணே.
என்னது?
அந்த விழுந்துருச்சு பாருங்க ஒரு பொருள்.
ஆ அது எதுக்கு அது?
First time.
அது அவர்கிட்டயே கொடுத்துட்டு வந்துரு திருப்பி. வேற நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் ஆ ஷிட், நான் போச்சு.
நக்கிட்டு போச்சு. அடுத்து போடுறா. நீ தாஜ்மஹால் எய்ம் பண்ணாத, லவ் இருக்க வேண்டியதான் தான் செட் ஆகும் நமக்கு.
ஆட்டா
எதுக்குது வேற?
அதான் நமக்கு தான் ஒரு மண்ணு இல்லையே.
ஓ ஐயோ,
விழுந்துருச்சுண்ணே.
ஏடா நான் தான் டம்மி பீஸா?
தாஜ்மஹால் வாங்கியாச்சு.
அடுத்து
அடுத்து அடுத்து இது நம்ம பிள்ளையார் பிள்ளையார் என்ன பண்ணுவோமா?
நீ எதுக்காச்சும் உனக்கு விடுறா, ஏதாச்சும் விழுந்தா ஓகேதான்.
ஷிட்,
போச்சு. அடுத்து
இது விழுந்துருச்சுண்ணே. மூணு
அடுத்து
வந்துடுறா வந்துடுறா. ஒட்டா மிஸ் ஆயிடுச்சு.
அடுத்து
அடுத்து என்ன எய்ம் பண்றது? அந்த ஜோக்கர் மாதிரி இருக்கான் ஒருத்தன். அப்பனா ஆட்டா அது வேலைக்கு ஆகாதா? வேற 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 என்ன வேற என்ன பண்ணலாம்?
விநாயகர் சிலை, விநாயகர் சிலை, விநாயகர் சிலை போடு, இதுலயே போடு.
ஜாடி ஜாடி ஏய் விழுந்துடா.
அடா
ஆட்டா
ஆ முடிஞ்சா?
மிஸ் ஆயிடுச்சு.
ஒன்று.
இது எதுக்குன்னு எனக்கு தெரியல.
இது உங்க அக்கா மாட்ட கொடுத்துரு.
ஆமா, இது யார்ட்டாச்சும் பிள்ளைகிட்ட கொடுப்போம், நமக்கு தான் ஒன்றும் இல்லையே.
இது எதுக்கு? இது வந்து உன் ஆளுக்கு கொடுத்துரு. நான் இந்த பிள்ளை போதும், அந்த பிள்ளை கொடுத்துரு, வச்சுக்கிட்டேன் அது எல்லாத்தையும். இதெல்லாம் படத்தில் பார்த்தது. சென்னையில் வந்து பத்து பன்னெண்டு வருஷமாக இருக்கும். இப்போ இன்னைக்கு தான் முதல் டைம் இந்த இடத்துக்கு நான் வர்றேன். இது பல்லவ மன்னர் கட்டினதா இல்லை ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் கட்டினதான்னு தெரியல. பல்லவ மன்னர் தான் நினைக்கிறேன். கிபி ஆறாம் நூற்றாண்டு நாலாம் நூற்றாண்டு ஏதோ அஞ்சாவதுல படித்த மாதிரி ஞாபகம் இருக்குது. என்ன குருகுருன்னு பார்த்துட்டு வரான் பையன். சரி வா உள்ள போ. நடக்குமா ஆகாதா?
இப்போ எங்கள் அண்ணனுக்கு ஜோசியம் பார்க்க போகிறோம்.
நடக்குமா நடக்காதா?
புலி எலி புலி எலி.
கல்யாணம் ஆகுமா ஆகாதா? அவ்வளோதான்.
ஐயா
இந்த எடுப்போங்க. ம்,
பேர் என்ன ராஜா?
பேர் வந்து முனீஷ்,
முனிசா.
முனீஸ்வரன்.
முனீஸ்வரர். பேராசி பாப்பமா கைராசி பாப்பமா?
எலி ஜோசியம்டா.
கைரேகனா எலி எலி எடுக்கும்.
எலி ஜோசியமா? இருந்த வரேன்.
கைரேகனா தம்பி வாழ்க்கை லைஃபு தெரிஞ்சுக்கலாம்.
முன்னெல்லாம் கிளி ஜோசியம் தான் பார்த்துருக்கோம். இப்போ தான் முத முத எலி ஜோசியம் பார்க்குறோம்.
வாழ்க்கைப்பா எதையோ பாருங்க, இந்தாங்க பாருங்க. இது எது? இது என்னது?
இதுக்கு எலி வந்து எடுக்கும், அதில் சாய்பாடம் இருக்குன்னு சொல்லுவோம்.
சரி எலி வந்து எடுக்க சொல்லுங்க, எடுக்க சொல்லுங்க.
ஐம்பது ரூபா. கையில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை லைஃபு, மனைவி லைஃபு, தொழில் லைஃபு எல்லாம் சொல்லு.
வாழ்க்கை இப்ப எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்ப்போம், ரெண்டையுமே பார்ப்போம், எடுங்க.
பேர் முனீசா.
ஆ முனீஸ்வரன்
முனீஸ்வரன் ஐயா, முனீஸ்வரனுக்கு யோகம் இருக்கா, ராசி இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்காப்பா?
கல்யாணம். எலி வந்து எடுக்குதுடா, முன்னாடி கிளி வந்து எடுத்துச்சு.
முன்னாடி கிளி எடுத்திருக்கு, இப்போதான் முத முறையா எலி எடுக்குது.
ஐயா
அதுக்கு சாப்பாடு போட்டிலாம் இல்லையா?
முனீஸ்வரனுக்கு தொட்டது நடக்குமா?
எலி எடுக்காம வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு.
அது சாப்பாடு ஐயோ, அது ஃபர்ஸ்ட் ட்ரெயின் பண்ணலாம் சரியா?
அதுக்கு சாப்பாடு சரியா கொடுக்கல, ஒழுங்கா ட்ரெயின் பண்ணலான்னு நினைக்கிறேன் நீங்க. ஆ சூப்பரா எடுக்குமா?
எல்லாம் சூப்பராக இருக்கும், எவ்வாறு நடக்கும். முனீஸ்வரனுக்கு தெண்ட கரகம் தோஷம் தொல்லை விலகுதான், நல்லது நடக்கா.
ட்ரெயின் பண்ணலாம்.
அது இல்லைன்னா
பாவம், அதை போட்டு கொடுமைப்படுத்துறியான்னு நினைக்கிறேன். ஃபுல்லா எடுத்தியா இல்லையா? நான் தரேனா இல்லையாடா? அந்த சீட்டு தானா?
அதே தான் எடுத்து கையில் கொடுக்குவேன்.
அதுக்கு வந்து பிஸ்கட்டுக்காண்டி தான் வந்து அதை எடுத்து கையில கொடுக்குது.
ஆ தம்பி மனசுல நிறைய ஆசை இருக்கப்பா.
ம் சரி, என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அப்படியா?
ஆ மற்றவங்க பணம் மேலே பொருள் மேலே ஆசை இல்லை.
ஆ
யார் சொல்லும் கேட்க மாட்டியா கண்ணா?
அச்சி ஆத்தே
ஏ அப்பா,
உன் ஐடியா உன் யோசனை உன் புத்தியில தான் போவேன். அம்மா ஆமாம், அம்மா வந்தால் ஒரு வேஷம் போடுவேன், அப்பா வந்தால் ஒரு நடிப்பே நடிச்சிருவேன், பிறண்ட கண்டா ஒரு பேச்சு பேசுவேன்.
மேல மேல. ஆ
நட்டிப்புக்காரனா நீ?
உன் விஷயம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஆ சரி ஆ சரி.
கண்டம் கரகலாம் இல்லை, ஆயுசு சீர்க்க இருக்குது. பத்து பத்து பேசுவேன், கள்ளம் காடலாமல் பத்து போட்டு யார்கிட்டையும் பேசுவேன், பழகுவேன்.
ஆ ஆ ஆ வாயால கெட்ட பேரு.
வாயால தான் கெட்ட பேர்.
ஆ
ஆமாம், உள்ளத்தில் வஞ்சனம் இல்லை.
ம் ஆமா ஆமா கரெக்டு தான்.
சரி.
அடுத்தவங்களை கெடுக்கணும், அழிக்கணும், வஞ்சிக்கணும் என்ன இல்லை. போட்டி உன் ராசிக்கு போகாமல் பட மாட்டேன். போட்டி போட்டு வாழணும்னு அதிர்ஷ்டம் இருக்குது, நடக்கும்.
ஆ
லைஃப் ஃபியூச்சர்லாம் பொறுமையாக இருக்கும்.
ஆ
கொஞ்சம் பெரியவங்க சொல்ல அனுசரிச்சுக்கோ, காலத்தெல்லாம் நல்லா இருப்பேன்.
ஆ நான் ஏதோ உங்களுக்கு சொல்லி கொடு நான் ஏதோ சொல்லி கொடுத்து பேசுற மாதிரி வீடியோ பாக்குறோம்னு நினைச்சுக்க போறாங்க.
ஐயா பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதா?
சீராக
ஏன்னா விநாயகர் போட்டா வந்திருக்கு, கல்யாணம் நடக்காது.
ஏன்னா அப்ப கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் கல்யாணம் நடக்காது. கெட்ட பிரம்மச்சாரி
ரெண்டு பொண்டாட்டி, பிள்ளையாருக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ரெண்டு பொண்டாட்டியா? அது வந்து நார்த்ல, சவுத்துல நம்ம தமிழ்நாட்டுல ஒரு இதான
ஆ ஆ பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரிடா.
ஆமா அண்ணா வாழ்க்கை மறந்துரு, கல்யாணங்கிற எண்ணத்தை மறந்துரு,
ஐயோ. சரி சரி, கயிறு பாருங்க.
பிள்ளையார் வந்திருக்கார், நல்லதுதான்.
சரி சரி சரி.
கெடுதல் இல்லை, ஆயுசு நல்லா இருக்கும்.
இதெல்லாம் இதெல்லாம் பேசிக்கா நம்ம நம்புறதே கிடையாது.
அவ்வளவுதான், கல்யாணத்தை மறந்துரு.
சரி, ஏதோ டைம் பாஸுக்கு பார்ப்போம். கையை பாருங்க.
அன்னரேகை, தனரேகை, ஆயுள் ரேகை, அதிர்ஷ்ட ரேகை. கையே ஓட்டலாக பாருங்க, வாயை ஓட்ட கையை ஓட்டலாப்பா தம்பி.
ஐயா
ஆ இறுதி ரேகை ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கான் ஆண்டவன்.
இரு ரேகனா?
நான் சொல்கிறேன் கேளு.
ஆ
இறுதி ரேகை ஆண்டவன் அமைப்பு உனக்கு நிறைய கொடுத்துருக்கான். அப்படின்னா எத்தனை சோதனை எத்தனை கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிடுவேன்.
அதெல்லாம் அடி நல்லா வாங்குவேன்.
வெளியே வெளியே காட்டிக்கிட மாட்டேன்.
சரி.
பெண்ணால ஆணால கொஞ்சம் கவனமாக கேளு. நீ டைம் பாஸ் பார்க்குறியா உண்மையாக பார்க்குறியா போலப்பட்ட விஷயம் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்க தம்பி. பெண்ணால ஆணால நண்பர்னால யார்கிட்டையும் அன்பாக பழகினாலும் பேசினாலும் அவ பேர் கெட்ட பேர் மறைமுகமான போகாமல் எவ்வளவோ சங்கடம்லாம் வந்தாச்சு.
ஏடா அங்கே சொல்றாப்ல, இங்கிட்ட ஆங்கிள் மாத்திக்கடா.
அப்படியா?
இப்பவும் சில நண்பர்னால உனக்கு உதவியெல்லாம் இருக்குது.
ஆ
சில நண்பர்னால ஒத்தாசம் சப்போர்ட்லாம் செய்வாங்க.
சரி.
சில நண்பரும் சொந்த பந்தத்தினால கொஞ்சம் குழப்பங்களாம் இருக்குது.
ஆ
சொந்தக்காரங்க யாரையும் நம்பவும் மாட்டேன்.
ம்
ஆயுசு கட்டியாக இருக்குது. எண்பத்தி ஏழு வயசு வரைக்கும் ஆயுசு இருக்குது.
எண்பத்தேழு அறுபது வயசு வரைக்கும் இருந்துட்டனாலே போதும், அதுக்கு மேல வேண்டாம்.
ஆமாம் ஆ நல்லது. லைஃப்பில் நீ ஆசைப்படுறது பாசப்படுறதுலாம் கட்டாயே போகுது, தடைப்பட்டுக்கிட்டே போகுது.
ஆமா,
விரும்பி போனால் விலகி வருது, விலகி வந்தால் விரும்பி வருது.
என்ன அப்படியே சொல்றாப்ல?
ரெண்டு பொண்டா
எல்லாருக்கும் ஒரே டைலாக் வச்சிருக்கீங்களா இல்ல எப்படி இதை பத்தி சொல்றீங்க?
அதானே இருங்க, நமக்கும் பாப்போம் எப்படி சொல்றேன் பாப்போம்.
ரெண்டு பொண்டாட்டிக்கு தம்பி, ரெண்டு பொண்டாட்டிக்கு யோகம்.
ரெண்டு பொண்டாட்டி
ஓ
ஆ மனைவி ஒன்று, மனைவி மனைவி மனை
ஆல்ரெடி ஒண்ணு கல்யாணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, அப்ப ரெண்டாவது அடையா ஐயா பொண்ணே கிடைக்கல நீங்க வேற.
ஒண்ணுக்கே வழியே காணாங்கய்யா.
மனைவி ஒன்று தான்.
மனைவி ஒண்ணு.
ஆ லைஃப்பில் ஏதாவது பெண்ணாலோ ஆனாலோ ஒரு சோதனை வந்து மாறி இருக்கணும்.
ஆ
அது ஒரு கட்டம் முடிஞ்சு போச்சு உனக்கு.
அச்சா. ஆ Twenty seven.
ஆமாம், வயசு என்ன? ஆ தம்பி, அதாவது நீ ஏதாவது பெண்ணை விரும்பி விட்டுருக்கணும், அது ஒன்று ஏதாவது பெண்ணை விரும்பி விட்டுருக்கணும். ஒரு காலகட்டம் முடிஞ்சுது.
ஆ
உனக்கு தார வாழ்க்கை ஒன்று தான்.
ம்
அசலு தான் பொண்ணு கிடைக்கும்.
அசலு வெளியூர்.
அசல் தான் வெளியிடம். ஆமாம் ஆமாம், அம்மா சொந்தம் அப்பா சொந்தம் இல்லாமல் வெளியில் அமையும்.
ஆ ஆ
வருகிற பெண்ணாலும் செல்வாக்கு இருக்குது.
செலவு இருக்கா?
ஆமாம், அமைப்பு இருக்குது.
சரி.
லைஃபு இருபத்தி ஒம்பது முப்பத்தொன்றுக்கு மேலே லைஃப்பில் ஃபியூச்சரில் நல்லாயிருக்கும்.
இருபத்தோரு வயசுல ஜாதகம் பார்க்கையில இருபத்தி ஏழு வயசுல நீ எங்கேயோ போயிருவோன்னு ஒரு ஆள் சொன்னாப்புல.
எங்கேயும் போ ஐயா எங்கேயும் போக மாட்டேன்.
இப்ப முப்பத்தி ஒண்ணுன்றிய நீங்க. ஆ
வார பெண்ணால் தான் உனக்கு செல்வாக்கே இருக்குது.
ஆ
உன் பேரில் செல்வம் காசுலாம் வர நிற்காது.
ம்
தெய்வத்தனம் நிறைய இருக்குது.
ம் ஆ
கொஞ்சம் மனசுல தான் அமைதி இல்லை. கொஞ்சம் ஜாலியாக போயிட்டுருக்கு. உள்ளத்தில் எதிர்பார்க்கறது நினச்சதெல்லாம் நடக்காமல் வெளியே சொல்லாத அளவுக்கு குழப்பத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் தைரியத்தை தைரியத்தை கைவிட வேண்டாம்.
ஐயா நீ இது சொன்னதே போதும், அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே.
கொஞ்சம் அம்மா அப்பா கொஞ்சம் சொல்ல கேளு.
ஆ
கொஞ்சம் ஏற்றி போட்டு கண்டிப்பாக நல்லா இருப்பேன். ஏழு வருஷம் உங்கள் அப்பா விட்டு குலசாமியை மட்டும் மறக்காமல் கும்பிடு.
சரி சரி சரி, எடுக்கவா? அப்படியா?
அது உனக்கு துணையாக இருக்கார்.
சரி,
இன்னொன்று இருக்கக்கூடாது, இன்னொன்று ம் இன்னொன்று
இன்னொன்னா எதுக்கு இவ்வளோ எடுக்க சொல்றியா?
நாராயணா கிருஷ்ணா. எடுங்க கப்புன்னு ஒன்று.
அம்மா எப்போ சென்டர் தான்.
குறைகள் நீங்கும், குழப்பம் விலகும், நம்பியது நடக்கும். கவலைப்படாத, தைரியத்தை கைவிடாத தம்பி. ராகு கேதுங்கிற கரக தோஷம்லாம் உனக்கு நாள் போக விட்டு விழுது. திரு குடும்பமே
என்னடா அது ஏசு வந்திருக்காரு.
என்னது ஏசி வந்திருக்காரு?
ஏசி கரண்ட் கட்டி திரு குடும்பமே வருது.
ஐயோ
நல்ல செலவெல்லாம் வருது. பெரியவங்க உன்னை பற்றி கொஞ்சம் கவலைப்படுதாங்க.
ஆ
நல்ல விஷயத்த கணக்கு போடுறாங்க.
ஆ
கொஞ்சம் பொறுமையாரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
நோ வெயிட் பண்ண, நாற்பது வருஷம் கிளியர் பண்ணிக்கோண்ணே.
சரி, எவ்வளோயா?
ஒரு நூற்றி முப்பது ரூபா மட்டும் கொடு.
நூத்தி முப்பதா?
நூறுரூவா வைங்க.
தம்பி பேரில் ஒன்று பார்ப்போமே.
என்ன வேணாம்,
ஏஞ்சலடா, நாங்க இதெல்லாம் நம்புற ஆட்கள் கிடையாது.
நமக்கு தானே ஒரு முக்கியமாகவே இருக்கு.
இதெல்லாம் நம்புற ஆள் நான்
ஒரு மன திருப்திக்கு பார்ப்போமே. சோசிய நம்பிக்கையாக ஒரு திருப்திக்காக பார்ப்போம்.
இந்தாங்க நூத்தி ஐம்பதாயிரம் வச்சுக்கோங்க.
அப்படிங்கிறீங்க.
எங்களுக்கு நல்லா ஏதோ கொஞ்சம் ரிலாக்ஸா சொல்லி விட்டியா நாலஞ்சு வார்த்தை. எக்கட ஓடு
தெலுங்கு வரீங்களா இல்லை வந்துருவீங்களா?
போ போ போ. தேக்குடா முடியுமா?
முடியுமா?
அப்பாடியோ, இந்த ஒத்த கலாச்சி தான் நிறைய படத்துக்கு. இந்த தில்லாலங்கடி படம் பார்த்தியா?
இல்லை ஆ அதை படுத்திருப்பான் அவன்.
அதுல அந்த இதுல இந்த சீன் வரும் பாரு, இப்படியே வச்சுடுமா.
ஜெயம் ரவி சீன் பார்த்துருக்கேன்.
பாகுபலி
பாகுபலி.
தள்ளுறா, மலையை தள்ளி விட்டுருவோம். தள்ளுறோம், மலை தள்ளி விட்டா போகுமா? போகாதடா, தள்ளுறா தள்ளுறா வந்து தள்ளுறா. மோடியும் சைனா பிரதமரா அப்ப எல்லாம் மீன் போட்டிருந்தாங்க, வடிவேல் பின்னாடி இருந்து தள்ளி விடுற மாதிரி மீன் போட்டிருந்தாங்க.
ஆ
வடிவேல் பின்னாடி அவங்க ரெண்டு பேர் மேலேயும் தள்ளி விடுற மாதிரி.
தள்ளுறா தள்ளுறா.
ராஜ்யம் கட்டி முடித்ததடா,
இந்தா தொட்டியை பார்க்க வரோம். ஏதோ தொட்டி இருக்கான்.
எதுவும் இல்லை இன்ப சக்கரம் சுத்துதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா, ஒரு இன்பத்தை எண்ணுகின்றேன்.
சக்கரவர்த்திக்கு
ஹே ஹே ஹே, அதில் இன்பத்தை எண்ணுகின்றேன். எனக்கா? இல்லக்கா இல்லக்கா, ஆல்ரெடி எல்லாம் போட்டுதாக்கா இருக்கும். எதனா ஒண்ணு போனி பண்ணவா?
இது தேக்குக்கா.
இப்பதாக்கா திருட்டு வர்றான் அங்கிட்டு இருந்து எல்லாம் திருட்டா. இங்கிட்டு வழியே இல்லடா.
அங்கிட்டு இந்த மலை அங்கிட்டு இருக்கிறேன்.
எங்கிட்டு போலாமா? உன்னை நம்பிதாக்கா போறோம்.
போயிட்டு போயிட்டு டயர்ட் ஆகிட்டு வர்றோம்.
இந்த போயிட்டு வர்றக்கா. அதில் நான் சக்கரவர்த்தியடா. அது என்ன பாட்டுன்னு சரியா மைண்ட்ல வர மாட்டேங்குதுடா. இது வந்து கிபி நாலாம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டது. அதுக்கு மேல ஞாபகம் இல்லை, ஏன்னா அஞ்சாவதுல படிச்சது.
ஆ போதும் போதும் போதும்.
பெண்ணே என் பெயரை வைத்தாய், என் நாடியை சிலுக்கு வைத்தாய். தம்பி இங்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா.
வந்துட்டேன்.
ஏறா ஏறா.
ஏ அப்பா, ஏ ஆயோ,
ஏ ஆயோ,
சரியா இருக்குண்ணா. ஏத்தேன்,
ஏ போலாம்டா வாடா.
இந்தா வரேன்.
நான் ஆணையிட்டால் அது நடம். டேய் தம்பி பீச் செம்மையா தெரியுதுடா.
ஆ இந்தா வர்றேன்.
ஆ இங்கே ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை,
வலிக்கிறாரா கருப்பு.
அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
ஏ அடேங்கப்பா, சரியா தெரியுது,
அங்க பாரு பீச்சா.
அருமையா தெரியுது, சரியா இருக்கு.
இங்க இருந்து விழுந்தா மண்டெல்லாம் தெரிச்சு போயிருமே.
ம் அப்கோர்ஸ் தெரியுது.
அப்போஸ் அப்போஸுங்க.
அதான் லைட்டஸ்ட் தான்.
அத்திப்பழம் தான்டா அது. புடுங்கு, எவன் கேட்க போறான். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், விஷமா இருந்துச்சுன்னா நான் சாப்பிட முடியாது.
இப்போதானே லைஃப்ல ஒரு ஸ்டேஜுக்கே போறேன். வாழ்க்கை என்ன பார்க்கணும்.